இப்போ எதுக்கு அழுகிற? இப்போ எதுக்கு அழுகிற சொல்லு? எதுக்கு அழுகிற? ஸ்கூல் போறியா இல்லையா? ஸ்கூல் போக மாட்டியா? என்ன பண்ணலான்ட்டு இருக்க? என்ன பண்ணலான்ட்டு இருக்க? ஸ்கூல் போகலைன்னா கோழி மேய்க்கிறியா? கோழி மேய்க்கிறியா? ஏன் படிக்கிறது கஷ்டமாக இருக்கா? கஷ்டமாக இருக்கா? டிவி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? டிவியை உட்காந்து பார்க்குறியா? ஆ, ஸ்கூல் போக மாட்ட? போக மாட்ட. அப்பாட்ட சொல்லவா? அப்பாட்ட சொல்லவா? இப்போ எதுக்கு அழுகிற? நான் அடிச்சேனா? அடிக்கவே இல்லை. அமைதியா இரு ரிசாந்த்து. என்ன ரிசாந்த் உனக்கு கஷ்டம் படிக்கிறதுக்கு? இப்போ எதுக்கு இப்படி அழுகிற? எதுக்கு அழுகிற? அமைதியாரு, அமைதியாரு. ஆ, புரியல. என்ன தெரியல? புரியல. என்னது வாய் முறுக்கா?
வாயும் வாய் இப்படி பண்ணும் பண்ண முடியல.
ஓ, வாயை மூட தெரியலையா? வாயை மூட தெரியல. ஆ, அமைதியாக இருக்க தெரியல உனக்கு. சரி, நீ சொல்லு, ஸ்கூல் போகலைன்னா என்ன பண்ணுறது? ஆடு மாடு தான் மேய்க்கணும். மேய்க்கிறியா சொல்லு. ஆ, ஆட்டுக்குட்டி ரெண்டு வாங்கி தரவா? மேய்க்கிறியா? எதுக்கு அழுகிற நிஷாந்த்? அமைதியாரு. மேமுக்கு ஃபோன் போடவா? மேமுக்கு ஃபோன் போட்டு சொல்லவா? புரியல. மேமு மேம்கிட்ட சொல்ல வேண்டாமா? மேம் வேண்டாண்ணா. ஏன் மேம் வேண்டாம்? அடிக்கிறாங்களா? எதுக்கு அடிக்கிறாங்க? அப்புறம் படிக்கலைன்னா அடிக்க தானே செய்வாங்க.
கூத்தாங்க.
மேம் படிக்கலைன்னா அடிப்பாங்க ரிஷாந்த். அதெல்லாம் போய் கேட்க முடியுமா? அது தப்பு. அது என் மேலே தான் தப்பு நான் போய் கேட்டேன்னா. அழுகாத ரிஷாந்த்து. இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் அழுகிற? நான் அடிக்கவே இல்லை, அழுகாத. நீ எச்சா அழு அழுதேன்னு வை, அப்புறம் அடிச்சு போடுவேன். அமைதியாரு, அமைதியாரு. கண்ணை தொட. கண்ணை துடைக்க தெரியாது. கண்ணை துடைக்க தெரியாது, அமைதியாக இருக்க தெரியாது, வேற என்ன தெரியாது? படிக்க தெரியாது, எழுத தெரியாது. ஆ, டிவி பார்க்க மட்டும் தெரியும். ஆ, அப்படிதானே? அப்படிதானே?